Hi friends, நான் தான் உங்கள் லெஜெண்ட் செலிபிரிட்டி மன்மதன் பேரழகன் mannai sathik. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை மட்டும் இல்லை, tamilnadu டில் உள்ள எல்லா இடத்துலையுமே மழை பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நிறைய ஐதீகம், அது மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்கு. பட் என்னுடைய ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசுக்கு ஓசோன் படத்துல ஓட்டை விழுந்தது நிறைய பேருக்கு தெரியும். அந்த ஓட்டையை எப்படி அடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அது ஏன் அடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓட்டை வழியா தானே நிறைய மழை பெய்யுது. இப்ப தமிழகத்துல வந்து நிறைய பிரச்சனைகள், வெள்ளம் அது இதுன்னு வர்றது ஓசோன் படத்துல இருக்கிற ஓட்டையை அடைக்கணும். அதுக்கு tamilnadu டில் உள்ள எல்லாருமே ஒரு வீட்டுக்கு 1 கிலோ சிமெண்ட் எடுத்துட்டு போய் சென்னை வானிலை ஆய்வு மையம் அவர்கிட்ட வந்துட்டு நீங்க கொடுக்கணும். tamilnadu டில் உள்ள எல்லாருமே, ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அந்த 1 கிலோ சிமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா அவர் சேட்டலைட் மூலியமா, அதாவது காந்த விசையில வந்துட்டு மேலேருந்து எதுவுமே இறங்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப சேட்டலைட் மூலியமா சிமெண்ட் வச்சு அடைச்சிடுவார் tamilnadu ஃபுல்லா மேல. அப்ப வந்துட்டு அந்த ஓட்டையிலேருந்து நமக்கு வந்துட்டு மழை பாதிப்பு இருக்காது. அப்ப என்ன ஆகுது, கேரளா, ஆந்திரா மற்ற வட மாநிலங்களுக்கு வந்துட்டு அந்த மழை போயிடுது. நம்ம tamilnadu ஃபுல்லா மேல கூரை போட்ட மாதிரி சிமெண்ட் வச்சு அடைச்சிட்டோம்னா கண்டிப்பா மழையிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஐடியா. tamilnadu டில் உள்ள ஒவ்வொரு மக்களும் 1 கிலோ சிமெண்டை சென்னை வானிலை ஆய்வு மைய அதிகாரிக்கு நீங்க கொடுக்கணும். மண்ணை சாதிக்கோட வேண்டுகோள். டெங்கு காய்ச்சலுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். அது மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பா மறக்காதீங்க. மழையை தடுக்கணும், வெள்ளத்திலேருந்து நம்ம காப்பாற்றப்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு tamilnadu டில் உள்ளவங்க எல்லாருமே 1 கிலோ சிமெண்டை சென்னை வானிலை மைய அதிகாரிகிட்ட கொடுங்க. அவர் சேட்டலைட் மூலியமா ஓசோன் படத்துல உள்ள ஓட்டையை அடைச்சிருவாரு. I love you, I love you, I love you to all. கண்டிப்பா செய்வீங்க நம்பிக்கை இருக்கு. அடுத்த பதிவுல கண்டிப்பா mannai sathik உங்களுக்காக வந்துகிட்டே இருப்பேன். I love you.